ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, practical மெயின் டெஸ்ட்டில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்னலாம் நம்ம வந்து பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைய பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை வந்து ஆல்னு கொடுத்து எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு கொடுத்து வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் அல்காரிதம் வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ மறக்காமல் வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட் அன்னைக்கு என்னென்னலாம் கொண்டுக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்குவோம். உங்களுடைய பர்மிட் கார்டு ஒரிஜினலு, அதை வந்து நீங்கள் கொண்டு போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிடிஎல் வந்து சிங்பாஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்களே, ஸோ அது இருந்தாலும் சரி நீங்கள் அதை காட்டினாலே போதும். இது வந்து எல்லாருக்கும் கேட்பாங்களான்னா எல்லாருக்கும் சில பேர் கேட்பாங்க, சில பேர் கேட்க மாட்டாங்க. எனக்கெல்லாம் வந்து பிடிஎல் வந்து கேட்கல, ஸோ நான் அதை காட்டலை. எனக்கு வந்து கேட்டது வந்துன்னா பர்மிட் கார்டு கேட்டாங்க, நான் ஒரிஜினல் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து உங்கள் நேம் சொல்ல சொன்னாங்க. வாட்ஸ் your name அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஃபுல் நேமும் நீங்கள் வந்து சொல்லணும். இப்போ வந்து உங்கள் நேம் முன்னாடி உங்கள் அப்பா நேம் இருந்து உங்கள் நேம் பின்னாடி இருந்துச்சுன்னா ஸோ அது மாதிரி ஃபுல்லாக சொல்லணும். ஸோ அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பின் நம்பர் கேட்பாங்க, நீங்கள் வந்து பின் நம்பர் சொல்லணும். ஸோ இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காருக்கு போயிடலாம். காருக்கு போனோட்டி நான் வந்து ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா, காரில் ஏறி உட்காந்தோட்டி சீட் பெல்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மிரர் செக் பண்ணணும். மிரர் எல்லா மிரரையும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து செக் பண்ணலைன்னா அதுக்கு வந்து பாயிண்ட் கம்மி பண்ணிடுவாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம். நீங்கள் மிரர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் ஓகேனா ஓகேன்னு சொல்லுங்கள். அவங்க வந்து அதுக்கப்புறம் போக சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து போங்க. போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மூவ் அப் பண்ணும்போது ஃபஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணுங்கள். செகண்ட் கியர் யாரும் போட்டுறாதீங்க, அதுக்கு பாயிண்ட் கம்மி பண்ணுவாங்க. ஃபஸ்ட் கியர் போட்டு தான் நீங்கள் மூவ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இதில் நிறையா பேர் வந்து தவறு பண்ணுவாங்க, செகண்ட் கியர் போடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் கியர் போட்டு மூவ் பண்ணி போகிறது பெட்டராக இருக்கும், பார்த்துக்கோங்க. அது வந்து நம்மளை ஃபஸ்ட்டு எங்கே கூப்பிட்டு போவாங்கன்னா சர்க்கியூட் டெஸ்ட்டு, அதுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே போயிட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேரலல் பார்க்கிங்காக இருக்கலாம், வெர்டிக்கல் பார்க்கிங்காக இருக்கலாம், டைரக்ஷனல் சேஞ்சாக இருக்கலாம், எதுக்கு வேணாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு போக சொல்லலாம். எங்கே வந்து ஃப்ரீயாக இருக்கோ ஸோ அங்கே வந்து ஃபஸ்ட்டு கூட்டி போய் அவங்க வந்து போட சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து இப்போ டைரக்ஷனல் சேஞ்சு போகிறீங்க. டைரக்ஷனல் சேஞ்சில் வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரக்ஷனல் சேஞ்சு வந்து கரெக்டாக போட்டிங்கன்னா அடுத்து வந்து பேரலல் பார்க்கிங்காக இருக்கலாம், வெர்டிக்கல் பார்க்கிங்காக இருக்கலாம், எதுக்கு வேணாலும் போக சொல்லுவாங்க. மொத்தம் வந்து சர்க்கியூட்டில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. டைரக்ஷனல் சேஞ்ச் இருக்குது, வெர்டிக்கல் பார்க்கிங் இருக்குது, பேரலல் பார்க்கிங் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பென் எண்டு, அதாவது எஸ் கோர்ஸ், கிராங்க் கோர்ஸ், இந்த மாதிரி வந்து ஆறு மொத்தம் ஆறு மேனுவர் இருக்குது.
இந்த ஆறு மேனுவரையும் கரெக்டாக நம்ம வந்து போட்டோம்னா நம்மளை வந்து ரோட் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க. ரோட் டெஸ்ட்டும் போது ஒரு யூட்டர்னு, லேன் சேஞ்சு இந்த இதுதான் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து டெஸ்ட்டை வந்து பாஸ் ஆயிடலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கியூட் டெஸ்ட்லேயே வந்து ஆறு மேனுவரை முடிச்சுட்டு நம்ம வந்து ரோட் டெஸ்ட்டுக்கு வெளியாகும்ல, அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி ஸ்டாப் வந்து போடுற மாதிரி இருக்கும். அந்த இது எந்த இடத்துல வேணாலும் உங்களுக்கு வந்து கொடுக்கலாம். டேஷ்போர்டு, அதாவது ஃப்ரண்டில் வந்து அவங்க தட்டுவாங்க. அந்த தட்டும்போது நீங்கள் வந்து எமர்ஜென்சி ஸ்டாப் வந்து இம்மீடியட்டாக நீங்கள் வந்து இது பண்ணணும். நீங்கள் வந்து அது தட்டும்போது நீங்கள் வந்து எமர்ஜென்சி பிரேக் இது பண்ணலன்னா நீங்கள் வந்து இமிடியேட் ஃபெயில் ஆயிடுவீங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. டேஷ்போர்டு அவங்க தட்டும்போதே நீங்கள் வந்து வண்டியை வந்து சடனாக வந்து நீங்கள் வந்து நிப்பாட்டணும் வண்டியை. அந்த சர்க்கியூட் டெஸ்ட்டில் நம்ம வந்து ஆறு மேனுவரி முடிச்சுட்டு தெளிவாக முடிச்சுட்டு எந்த பாயிண்ட்டும் வந்து நம்ம கொடுக்காம கம்மியான பாயிண்டில் வந்து நம்ம வந்து வெளியாக போகிறோம். அந்த மாதிரி டயத்தில் நம்ம வந்து எமர்ஜென்சி பிரேக்கை வந்து நம்ம போடாமல் போயிட்டோம்னா இமிடியேட் ஃபெயில் ஆக கூட அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த தப்பை யாரும் பண்ணிடாதீங்க. இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது எமர்ஜென்சி ஸ்டாப்பு. இதை வந்து மஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு மேனுவரில் எந்தெந்த இதில் வந்து நம்ம அதிக தப்பு பண்ணுவோம், அது என்ன தப்பு பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ வந்து டைரக்ஷனல் சேஞ்சோ, வெர்டிக்கல் பார்க்கிங்கோ, பேரலல் பார்க்கிங்கோ, இது மூணுலேயே வந்து நம்ம அதிக பேர் பண்ணக்கூடிய அதிக தப்பு என்னென்னா இந்த சேஃப்டி செக் பண்ணல, ஃபாலோ பண்ண பண்ணாதது தான். அந்த சேஃப்டி செக்கை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலைன்னா இதுக்கு வந்து டைரக்ஷனல் சேஞ்சில் பண்ணலைன்னா நாலு பாயிண்ட்டு, வெர்டிக்கல் பார்க்கிங்கில் பண்ணலைன்னா நாலு பாயிண்ட்டு, அடுத்து வந்து பேரலல் பார்க்கிங்கில் பண்ணலாட்டி நாலு பாயிண்ட்டு. ஸோ மொத்தம் வந்து பன்னெண்டு பாயிண்ட் ஆயிரும். இந்த சேஃப்டி செக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு பார்க்கிங், அதாவது vertical parking, parallel parking, directional சேஞ்சில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நீங்கள் வந்து அவசியம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதான் ரொம்ப முக்கியம். இதை பற்றி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் நிறையா சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கு நான் ஐபட்டில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து நம்ம வந்து பண்ணக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ஷோல்டருக்கு நேராக வந்து வரும்போது நம்ம வந்து கரெக்டாக ஃபுல் ஸ்டேரிங்கை வந்து ரொட்டேட் பண்ணி நம்ம வந்து வெளியாகாமல் இருக்கிறது தான். அதுக்கு முன்னாடியே சில பேர் வந்து ஃபுல்லாக ஸ்டேரிங்கை ரொட்டேட் பண்ணி லெஃப்ட்டோ ரைட்டோ ரொட்டேட் பண்ணிட்டு அவங்க வந்து இந்த கட்டை மேலே உரசுறதோ இல்லை வந்து கட்டை மேலே ஏறி இறங்குறதோ இந்த மாதிரி தப்பு வந்து அதிகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா இமீடியட் ஃபெயில் ஆயிடுவீங்க. இந்த தப்பு அதிக பேர் பண்ணுவாங்க. இந்த அதிக பேர் பண்ணுறது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று டைரக்ஷனல் சேஞ்சு, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் பார்க்கிங். இது ரெண்டில் தான் வந்து இமீடியட் ஃபெயில் வந்து அதிக பேர் வந்து ஆகுவாங்க. பேரலல் பார்க்கிங் கூட எப்படியாவது போட்டுவாங்க. ஸோ இந்த வெர்டிக்கல் பார்க்கிங்கும் டைரக்ஷனல் சேஞ்சும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் தான் வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆகுறது, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இன்னொன்று முக்கியமானது, ஒரு நண்பர் வந்து இப்போ ரீசெண்டாக ஃபெயில் ஆகியிருந்தார். நான் அதை பற்றி சொல்கிறேன். அவர் என்ன தப்பு பண்ணியிருந்தாருன்னா, இந்த ஸ்லோப்பில் ஏற்றி இறக்கிட்டார். இறக்கும்போது அந்த ஸ்டாப் லைன் இருக்குது, அதை வந்து அவர் கவனிக்கல போல. ஸ்டாப் லைனை வந்து கவனிக்காமல் எந்த வாகனமும் வரல, லெஃப்ட்டோ ரைட்டோ எந்த வாகனமும் வரல. ஸோ அதனால் வந்து டக்குன்னு போயிட்டார். ஸ்டாப் லைன் இருந்தால் நீங்கள் வந்து மஸ்ட்டு அங்கே ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லெஃப்ட் ரைட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போகிறது நல்லது. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து இமிடியேட் ஃபெயில் ஆயிருவீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்டாப் லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டாப் லைன் எந்தெந்த இடத்துல இருக்கோ நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டு லெஃப்ட்டு ரைட்டு வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் வண்டியை மூவ் பண்ணி போகிறது நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. ஸோ இதை தான் வந்து நான் அவசியம் சொல்லணும்னு நினச்சா சொல்லிட்டேன். இந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. இது வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சர்க்கியூட்டில் வந்து இந்த ஒரு இதை நீங்கள் வந்து பார்த்து கவனமாக வந்து அந்த இடத்துல நீங்கள் வந்து மூவ் பண்ணி போகணும் வாகனத்தை. இந்த இதில் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அவங்க ரைட்டு போக சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த இதில் டச் ஆகி போயிட்டீங்கன்னா இதுவும் வந்து இமிடியேட் ஃபெயிலு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ அதிகம் ரீச் ஆகலை. ஸோ அதனால தான் நான் வந்து மறுபடியும் இந்த இது தகவலை உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் இந்த இப்போ ஷோ பண்ணுறேன்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு கோடு போட்டிருக்காங்கல்ல, அந்த கோட்டில் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ரைட் போக சொல்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ரைட் ஏறி போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இமிடியேட் ஃபெயிலு. ஸோ இந்த லைனில் வந்து நீங்கள் டச் ஆகக்கூடாது. உங்களுடைய டயரு டச் ஆனிச்சுன்னா நீங்கள் வந்து இமிடியேட் ஃபெயில் ஆயிருவீங்க. இதை நீங்கள் வந்து கவனமாக வந்து பார்த்து நீங்கள் வண்டி ஓட்டுறது பெட்ரு, பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்கூலில் வந்து டெஸ்ட்டு போகிறீங்களோ அந்த ஸ்கூலோடைய க்யூட் மேப் இருக்கும். அந்த மேப்பு வந்து நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து நிறையா பேர் கேட்டிருக்காங்க. நான் வந்து அவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலிமா சென்ட் பண்ணி விட்ருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து கூகுளே வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த இதில் வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த தகவலை உங்கள்கிட்ட சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள சர்க்கியூட்டு அந்த டெஸ்ட்டும் போது உள்ளே வந்து சிக்னல்லாம் இருக்கும். அந்த சிக்னலில் நம்ம வந்து எப்படி நின்று போகணும் அப்படிங்கிறத வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதை நான் வந்து ஜஸ்ட்டு உங்கள்கிட்ட சொன்னால் புரியாது. அதை நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து சொல்லி சொன்னால் தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து அதை நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். எப்படி வந்து நம்ம டிராஃபிக் சிக்னலில் நின்று, அதாவது அந்த ஜங்ஷனில் நின்று போகிறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். சர்க்கியூட் டெஸ்ட் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ரோட் டெஸ்ட் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டாக வந்து எப்போவுமே வந்து கீப் லெஃப்ட், அதாவது நீங்கள் வந்து ரைட் ஏறி போயிட்டீங்க, போயிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து லெஃப்ட் லைனை வந்து மாறிடணும். இது ரொம்ப முக்கியம். இதை ஃபா ஃபாலோ கீப் லெஃப்ட் ஃபாலோ பண்ணலன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்டு க கம்மி பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமானது, நீங்கள் வந்து ரோட் டெஸ்ட்டும் போது வாகனத்தை ரொம்ப ஸ்லோவாக ஓட்டக்கூடாது. அதையும் பார்த்துக்கோங்க, ரொம்ப ஸ்லோவாக போகக்கூடாது. ரொம்ப ஸ்லோவாக போனீங்கன்னா பின்னாடி வர்ற வாகனத்துக்கு வந்து இடையூறாக இருக்கும். அதுக்கு பேர் தான் வந்து ரோடு வைக்கிங்க. இதுக்கு வந்து பாயிண்ட் வந்து கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. ரொம்ப ஸ்லோவாக போகக்கூடாது, கீப் லெஃப்ட் ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா You turn பண்ணும்போது கரெக்டான இதில் வந்து நீங்கள் வந்து you turn பண்ணணும். அது சம்மந்தமாக நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உள்ளே வந்து அவங்க வந்து காரை நிப்பாட்ட சொல்லுவாங்க. நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட்டு சொல்லுவாங்க. எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பாஸ்னா மேலே கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் வந்து த்ரீ சி வச்சுருந்தீங்கன்னா த்ரீ சி வந்து கேட்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா பேக் சைடு வந்து கிளாஸ் த்ரீன்னு வந்து அவங்க மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இவ்வளோ தான். நீங்கள் வந்து டேரெக்டாக போயிருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் ஆன உடனே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கியூடிஎல் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணால் தான் வந்து லைசன்ஸு உங்களுக்கு வரும். இது வந்து டேரெக்டாக போடுறவங்களுக்கு வந்து கியூடிஎல் அப்ளை பண்ணணும். அந்த கியூடிஎல் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது சம்மந்தமாக நான் அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்கள் நீங்கள் வந்து கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற எஃபோர்ட் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்து கிளாஸ் த்ரீ லைசன்ஸ் எடுக்கிறாங்கன்னா அந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.